நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கரூரில் புகழூர் காவேரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டு வரும் கதவணை மற்றும் மாயனூர் பகுதியில் காவேரி வைகை குண்டாறு இணைப்பு கால்வாய் திட்டப் பணிகளை தமிழ்நாடு அரசு நீர்வளத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் மங்கத் ராம் சர்மா ஆய்வு. கரூர் மாவட்டம் புகழூர் காவேரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டு வரும் கதவணை மற்றும் மாயனூர் பகுதியில் காவேரி வைகை குண்டாறு இணைப்பு கால்வாய் திட்ட பணிகளை தமிழ்நாடு அரசு நீர்வளத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் மங்கத் ராம் சர்மா மற்றும் கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேலு முன்னிலையில் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்கள். காவேரியின் ஆற்றின் குறுக்கே கதவணை கட்டுவதற்கான அரசின் நிர்வாக ஒப்புதல் பெற்று ரூபாய் 406.50 கோடி மதிப்பீட்டில் நபார்டு வங்கி நிதியுதவியின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கதவணையின் வலதுகரை கரூர் மாவட்டம் புகழூர் வட்டம் நஞ்சை புகழூர் கிராமத்திற்கும், இடதுகரை நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் அனிச்சம்பாளையம் கிராமத்திற்கும் இடையே 1056 மீட்டர் நீளத்திற்கு 73 கதவுகளுடன் காவேரி ஆற்றின் குறுக்கே அமைக்கப்பட்டு வருகிறது. கதவணையானது வினாடிக்கு 3,60,000 கன அடி நீர் வெளியேற்றம் செய்யும் வகையிலும் சுமார் 0.80 TMC தண்ணீர் சேமிக்கும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இக்கதவணை அமைப்பதால் காவேரி ஆற்றின் வலதுபுறம் உள்ள வாங்கல் வாய்க்காலின் மூலம் 1458 ஏக்கர் பாசன நிலங்களும், இடதுபுறம் அமைந்துள்ள மோகனூர் வாய்க்காலின் மூலம் 2583 ஏக்கர் பாசன நிலங்களும் பாசன வசதி பெறும். இத்திட்டத்தின் மூலம் கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் 15 தனி மற்றும் கூட்டு குடிநீர் திட்டங்கள் பயன்பெறும் வகையில் நடைபெற்று வரும் பணிகளை தமிழ்நாடு அரசு நீர்வளத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் மங்கத் ராம் சர்மா பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் காவேரி கட்டளை வைகை குண்டாறு இணைப்பு கால்வாய் திட்டமானது காவேரியில் மாயனூர் கட்டளை கதவணையிலிருந்து வெள்ள உபரிநீர் திசை திருப்பி கால்வாயின் மூலம் வறட்சி பாதிப்புக்குள்ளான கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பகுதிகளுக்கு நிலத்தடி நீரை மறுஊட்டம் செய்யப்பட்டுள்ளது. குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதற்கும் இந்த திட்டத்தை 3 கட்டங்களாக நிறைவேற்ற திட்டமிடப்பட்டு முதல் கட்டமாக 0.00 கிலோமீட்டர் முதல் 118.45 கிலோமீட்டர் வரை பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. கரூர் மாவட்டத்தில் கிருஷ்ணராயபுரம் மற்றும் குளித்தலை வட்டங்களில் தோராயமாக 1853 ஏக்கர் பாசன நிலங்களும், திருச்சி மாவட்டத்தில் ஸ்ரீரங்கம் மற்றும் திருவெறும்பூர் வட்டங்களில் தோராயமாக 1853 ஏக்கர் பாசன நிலங்களும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் விராலிமலை, இலுப்பூர், குளத்தூர் மற்றும் புதுக்கோட்டை வட்டங்களில் 42,171 ஏக்கர் பாசன நிலங்களின் பாசனம் இத்திட்டத்தின் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
காவேரி குண்டாறு இணைப்பு கால்வாய் திட்டத்தின் முதல் கட்ட பகுதியில் நெடுக்கை 0.00 கிலோமீட்டர் முதல் 4.100 கிலோமீட்டர் வரை பணிகள் எடுத்துக் கொள்ளப்பட்டு கரூர் மாவட்டத்தில் 4.100 கிலோமீட்டர் நீளத்திற்கு ரூபாய் 171.00 கோடி மதிப்பீட்டில் தொகையில் வெள்ள நீரை எடுத்து செல்லும் கால்வாய் அமைக்கும் பணி 21/2/2021 அன்று துவங்கப்பட்டு 30/6/2025க்குள் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்காக தற்போது வரை 85% பணிகள் முடிவுற்று இந்நாள் வரை மொத்தமாக ரூபாய் 140.93 கோடி தொகை மதிப்பிலான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. News 21 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்.